அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காண பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. நாம் வீட்டை சுத்தம் செய்ய துடைப்பத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம் வாங்க. துடைப்பம் என்பது மகாலட்சுமி கடாட்சம் என்று சொல்வார்கள். நாம் தெரியாமல் கால்பட்டு விட்டாலே அதனால் தான் நாம் துடைப்பத்தை தொட்டு வணங்குகின்றோம். அப்படிப்பட்ட துடைப்பம் நாம் தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது. நாம் வாழ்க்கையில் நல்ல முறையில் இருக்க, செல்வம் சேர நாம் செய்ய வேண்டியது, நாம் துடைப்பத்தை தெற்கு மேற்கு இடையில் தான் நாம் வைக்க வேண்டும். அதேபோல் துடைப்பத்தை நாம் நிற்க வைக்கக்கூடாது, படுக்க வைக்க வேண்டும். துடைப்பத்தின் முகம் கிழக்கு நோக்கித்தான் இருக்க வேண்டும். நாம் வீடை எப்பொழுதும் பெருக்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. அதேபோல் காலையிலும் மாலையிலும் நம் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அதேபோல் சூரியன் மறைவதற்குள் நாம் வீட்டை பெருக்கிவிட வேண்டும். சூரியன் மறைந்த பிறகு பெருக்கக்கூடாது. அதாவது 6 மணிக்கு மேல் நாம் பெருக்கக்கூடாது. அதேபோல் நாம் வீட்டை பெருக்குவது மேற்கு அல்லது வடக்கு திசையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அதேபோல் குப்பைகளை மூலையில் சேர்த்து வைக்கக்கூடாது, அது பெரிய பாதிப்பை உண்டாகும். அதேபோல் வீட்டில் இருப்பவர்கள் வெளியே கிளம்பிய உடனே நாம் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. முக்கியமாக நாம் துடைப்பம் வாங்குவது சனிக்கிழமை அன்று தான் நாம் துடைப்பத்தை வாங்க வேண்டும். வெள்ளியும் வியாழனும் வாங்கக்கூடாது. அதேபோல் துடைப்பம் ரொம்ப தேய்ந்து சின்னதாக ஆக வரை பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் பயன்படுத்துவதனால் வீட்டில் உள்ள பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். நாம் வீட்டை சுத்தம் செய்ய துடைப்பம் நாம் வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளால் நாம் வாழ்க்கையை சுத்தம் செய்து விடும். அதனால் இந்த முறையை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இன்று முயற்சி செய்யுங்கள். நன்றி.